எங்களோட வீட்டு அழகன், நாங்கள் எங்கே புதுசாக ஒரு விடயத்தை வைக்கிறோமோ ஒரு பொருளை வைக்கிறோமோ அங்கே தனக்கான இடத்தை அவர் எடுத்துக்கொள்ளுவார். இந்த கதிரையில் இப்போ ரெண்டு தலாணியை கொண்டு வந்து வச்சேன் நான். நான் அதை கண்டோன்னே அவருக்கு அது புதுசாக இருந்தது. வந்து நிம்மதியாக படுத்துட்டார். இவரை நாங்கள் என்ன செய்கிறது? இவர் தான் எங்களோட வீட்டை குழந்தை என்று நினைப்பு. எல்லாம் தனக்கு, எல்லாம் தனக்கு தான் வேணும், தண்டை தான் எல்லா இடமும் வந்துட்டு ஒரு குழந்தை படுக்கிற மாதிரி படுத்திருக்கிறார். பாருங்க, இப்போ நான் ஒழிப்பினபடியாக வேறு ஒரு வடிவத்தில் படுப்பார். முதல் இன்னொரு அந்த பிறந்த குழந்தை சுழண்டு படுக்கிற மாதிரி படுத்தவர் நித்திர தூங்குது. இதை இரவு இரவா களவுக்கு போகிறவர் மாதிரி நித்திர கொள்வது. நாங்கள் என்ன கதைச்சாலும் நோ ப்ராப்ளம். ஆனால் அவர் நித்திர கொள்ளைக்கு நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இங்கே பாருங்க என்ன மாதிரி செய்கிறாருன்னு, ஒரு பொம்பளை இருந்து செய்கிற மாதிரி செய்கிறார். அழகன் அழகன் அவர் நாங்கள் தொடக்கூடாது. ஏன் தொடக்கூடாண்டா? அவரெல்லாம் துடைச்சி துடைச்சி நாக்கள் நக்கி நக்கி பக்குவமாக துப்புராக வச்சுக்குது. அப்போ நாங்களாம் தொடக்கூடாது. இங்கே பாருங்க எப்படி படுக்க போகிறாருண்டு. ம் ஒரு குழந்தை படுத்த மாதிரி இப்படியே போகுது இவன் வாழ்க்கை. நித்திர கொள்றதும் இரவு சத்தம் போடுறது, நித்திர கொள்றதும்.